வணக்கம் ஃப்ரம் LathaKavi Vlogs. இன்றைய பதிவு, நாங்கள் போன வாரம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனோம். எனக்கும் நிறைய தடங்கள் எல்லாம் வந்துச்சு. அந்த தடங்கள் எல்லாத்தையும் தாண்டி நானும் முருகன் தரிசனத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். நாங்கள் போன அன்னைக்கு பௌர்ணமி, அதனால நிறைய பேர் வந்திருந்தாங்க பௌர்ணமி தரிசனத்துக்கு. என் அழகன் முருகனை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படியே கடல் சைட்டு நாங்கள்லாம் வீடியோ எடுத்தோம். அதே சமயம் நிறைய ரெனோவேஷன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வேலைப்பாடெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்தீங்களா, நிறைய மயில்கள் இருந்தது. கடற்கரை அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் குளிக்கிற இடத்துக்கு போய் அங்கே நிறைய குப்பை போடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு குப்பையை, பிளாஸ்டிக்கெல்லாம் ரொம்ப குப்பை தட்டி இருந்தால் குப்பையில் போடுங்க. இதுதான் என்னோட வேண்டுகோள். நிறைய பேர் அங்கங்கேயே குப்பையை போட்டுட்டு வந்துடுறீங்க. அவ்வளோ அழகான பீச்சு, அவ்வளோ அழகான சுற்றுச்சூழல் இருக்குது. கடவுள் நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு குப்பையெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளால் முடிஞ்சது குப்பை தட்டியை தேடி போய் போட்டுட்டு வாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது நம்ம திருச்செந்தூர். நம்ம கோயிலை நம்ம பாதுகாக்காமல் வேறு யார் பாதுகாப்பா? Okay, bye friends.